அதிகாரம் 50 இடனறிதல். குறள் 491. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது. விளக்கம்: ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தைத் தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டும். குறள் 492. முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவுந் தரும். விளக்கம்: வரும் பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் அத்துடன் அரணை சார்ந்து போரிடும் வாய்ப்பும் இணையுமானால் பெரும் பயன் கிட்டும். குறள் 493. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். விளக்கம்: தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்துக் கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமை இல்லாதவருக்கும் வலிமை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். குறள் 494. எண்ணியார் எண்ணம் இழப்பார் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். விளக்கம்: ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்துக்கூடப் பார்க்க மாட்டார்கள். குறள் 495. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. விளக்கம்: தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்குப் பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும். குறள் 496. கடலோடாக் கால்வல் நெடுந்தேர் கடலாடும் நாவாயும் ஓடா நிலத்து. விளக்கம்: ஒரு செயலுக்குரிய இடத்தைத் தேர்ந்தெடுப்பவர் தேர் கடலிலே ஓடாது, கப்பல் நிலத்திலே போகாது என்பதையாவது தெரிந்தவராக இருக்க வேண்டும். குறள் 497. அஞ்சாமை யல்லால் துணைவேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். விளக்கம்: ஒரு செயலுக்குரிய வழிமுறைகளைக் குறையின்றிச் சிந்தித்துச் செய்யுமிடத்து அஞ்சாமை ஒன்றைத் தவிர வேறு துணை தேவையில்லை. குறள் 498. சிறுபடையான் செல்லிடஞ் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். விளக்கம்: சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்றுவிட முடியும். குறள் 499. சிறைநலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோ டொட்ட லரிது. விளக்கம்: பாதுகாப்புக்கான கோட்டையும் மற்றும் பல படைச் சிறப்புகளும் இல்லாதிருப்பினும் அப்பகைவர் வாழும் நிலையான இடத்திற்குப் படையெடுத்துச் சென்று தாக்குவது எளிதான செயல் அல்ல. குறள் 500. காலாழ் களிறின் நரியடுங்க கண்ணஞ்ச வேலால் முகத்த களிறு. விளக்கம்: வேலேந்திய வீரர்களை வீழ்த்துகின்ற ஆற்றல் படைத்த யானை சேற்றில் சிக்கிவிட்டால் அதனை நரிகள் கூடக் கொன்று விடும்.